ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி பதினாறு ரிஷபம். ரிஷபராசி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இயற்கையை ரசிக்க விரும்பும் ரிஷபராசிக்காரர்களே, அசுத்தமும் சத்தமும் பிடிக்கவே பிடிக்காது. ரகசியத்தின் வங்கி லாக்கர் நீங்கள்தான். மிகவும் பாதுகாப்பானவர். எவ்வளவு பெரிய கூட்டமாக இருந்தாலும் தனித்தே தெரிவீர்கள். இந்த புத்தாண்டில் குரு நான்கு ஐந்தாம் வீடுகளில் இருக்கிறார். ராகு பகவான் நான்காம் வீட்டிலும், சனி பகவான் ஏழாம் வீட்டிலும், ராசி அதிபதி சுக்கிரன் ஏழாம் வீட்டிலும் உள்ளனர். சிம்ம குரு நன்மையை செய்யும் என்றாலும் நான்காம் இடத்து குரு வேலை அல்லது குடியிருப்பு வீட்டிலும் மாற்றம் ஏற்படுத்துவார். சிலருக்கு பதவி உயர்வுடன் இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. வீடு நிலம் வாங்கும் போது கவனம் தேவை. பத்திரங்கள் பாதுகாப்பானதாக என்று ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து கொள்வது நல்லது. வில்லங்கம் இருந்து வீணாக பணம் விரயமாவதை தடுக்கலாம். வேகம் விவேகம் அல்ல. வாகனம் ஓட்டும் போது கவனத்துடன் நிதானமாக ஓட்டுவது நல்லது. பெண்களில் சிலருக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகள் உண்டாக வாய்ப்புண்டு. லேசான அறிகுறி தென்பட்டாலும் சம்பந்தப்பட்ட மருத்துவரிடம் காட்டுவது நல்லது. வாழ்க்கையில் எல்லா வகையான இன்பமும் இருக்கும். ஆனால் குழந்தை செல்வம் தாமதப்படலாம். குருவுடன் ராகுவும் நான்காம் இடத்தில் இருப்பது சில சிரமங்களை உண்டாக்கலாம். பெற்ற தாயுடன் சிலருக்கு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். திருமணமான கையுடன் சிலர் தனி குடித்தனம் சென்றால் தாயின் மனம் பாடுபடலாம். பொதுவாகவே பிள்ளைகள் தன்னை மதிக்காமல் அவமானப்படுத்துகிறார்களே என்ற எண்ணம் மனதில் தோன்றலாம். படிப்பில் கவனம் சிதறலாம். நன்றாக படிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் வீட்டின் சூழ்நிலையோ நட்பின் நிலையோ படிக்க விடாமல் தடுமாற வைக்கும். சிலருக்கு காதல் இடைஞ்சலாக படிப்பை கெடுக்கும். காதலால் குடும்பத்திலும் சிறு சிறு சலசலப்பு உண்டாகும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு பெண்களின் அமோக ஆதரவு இருக்கும். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு மென்மையான அணுகுமுறையும் இதற்கு காரணமாக இருக்கலாம். திருமண தாமதம் அல்லது இடைஞ்சல்கள் உண்டாகலாம். சிலருக்கு மனைவியின் உடல்நிலை வருத்தத்தை தரலாம். முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டம் காதலுக்கே ஏற்றதல்ல. காதல் தோல்வியில் முடியவும் வாய்ப்புண்டு. மேலும் காதல் என்னும் இவர்களுக்கே எரிச்சலை தரலாம். கேது பகவான் நல்ல நிலையில் பதினொன்னாம் இடத்தில் உள்ளார். இதனால் நினைத்த காரியங்களில் பணவரவு சீராகவே இருக்கும். திடீரென்று பணம் எதிர்பார்த்தாத இடத்திலிருந்து வந்து திக்குமுக்காட வைக்கலாம். அதிகம் பேசாவிட்டாலும் உங்களின் பேச்சு மற்றவர்களை குத்தி காட்டுவது போல் இருக்கலாம். ஜாக்கிரதை. வார்த்தையை கொட்டிவிட்டு அள்ளுவது சிரமம். உங்களின் அமைதியான செயல்பாடு இந்த நேரத்திற்கு செட் ஆகும். இல்லற துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நிலை வரலாம். செவ்வாய் தசை அல்லது செவ்வாய் புத்தி நடைபெறுபவர்களுக்கு எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் கிடைக்கும்.